வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 923 பகுதி 335 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான கருவூர் திருச்சிக்கு மேலே 45 மைல் உள்ள இப்பொழுது அதன் பெயர் கரூர் எனப்படுகிறது. சோழ நாட்டின் தலைநகராக வாஞ்சியும் இதுவே. இஸ்தலத்தில் அவர் பாடிய பாடலை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
மதியால் வித்தகனாகி மனத்தால் உத்தமனாகி மதியால்
வித்தகனாகி
மனத்தால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாய்.
உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாய்.
நிதியே நித்தியமே என் நினைவேலர் பொருளையோ.
நிதியே நித்தியமே என் நினைவேல பொருளாயோ.
கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாள்.
கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே.
மதியார் வித்தகனாகி மனத்தால் உத்தமனாகி
மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி
பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாய்.
பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாய்.
கருவூரில் பெருமாளே,
கருவூரில் பெருமாளே.
ஏ
மீண்டும் பகுதி 336 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.